Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ஒரு அருமையான டேஸ்ட்டில் குடமிளகா பொரியல் தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். குடமிளகாவில் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட சத்து இருக்குது. முக்கியமாக சொல்லணுன்னா விட்டமின் சி ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்குங்க. இது ஸ்கின்னுக்கும் ஹேருக்கும் ரொம்பவே நல்ல ஒரு பெனிஃபிட்ஸை கொடுக்கக்கூடியது. அது மட்டும் இல்லை, வெயிட் லாஸ் பண்ணுறவங்க அடிக்கடி சாப்பாட்டில் capsicum சேர்த்துக்கும் போது இதில் நார் சத்து ஜாஸ்தியாக இருக்கிறதுனால ரொம்பவே சப்போர்ட்டாக இருக்கும். இவ்வளவு சத்து நிறைஞ்ச குடமிளகாவை எப்படி டேஸ்ட்டாக பொரியல் செய்கிறதுன்னு பார்க்கலாமாங்க. இது செய்கிறதுக்கு ஒரு முந்நூறு கிராம் அளவு குடமிளகாவை எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி முழுசாக இருக்கிற குடமிளகாவில் பார்த்திங்கன்னா உள்ளக்க விதையும் சின்ன சின்னதாக நார் மாதிரி ஒரு வெள்ளை கலரில் லேயர் ஃபார்ம் ஆகிருக்கும். அதை சேர்த்துட்டு சமைக்கக்கூடாது, அது எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிடுங்க. இதை சேர்த்து சமைச்சிங்கன்னா லைட்டாக துவர்ப்பு டேஸ்ட்டு வரும். அது மட்டும் இல்லை, டைஜஷன் ப்ராப்ளமும் வரும். அதனால் அது எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு வெறும் capsicum த்தில் அந்த லேயர் லேயராக இருக்கும், அதை மட்டும் எடுத்து கட் பண்ணி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம பொரியலுக்கு கட் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப பொடிசாக இல்லாமல் ஓரளவுக்கு மீடியம் சைஸில் கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். கடாயை சூடு பண்ணிவிட்டு இதில் ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவு கடுகுளுந்த பருப்பு போட்டு நல்லா பொரிய விட்டுடுங்க. கடுகு பொரிஞ்சு வந்தோடனே ஒரு ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். இது கூடவே காஞ்ச மிளகா ரெண்டு காஞ்ச மிளகா ஒன்று ரெண்டாக கிள்ளிட்டு சேர்த்துக்கோங்க. இது எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்தோடனே பூண்டு வந்து தோல் உரிச்சிட்டு ஒன்று ரெண்டாக தட்டி வச்சுருக்கிறேன். ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பல் பூண்டு மீடியம் சைஸ் பூண்டாக எடுத்துருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். இது கூடவே பெரிய வெங்காயம் ஒன்று பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வதக்கி விட்டுடுங்க. வெங்காயம் வந்து ரொம்ப வதங்க வேண்டாம், ஒரு கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் வதங்கினாலே போதுமானது. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கி வந்தோடனே ஒரு கொத்து கருவேப்பிலையும் நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற capsicum த்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலேயே ஒரு நிமிஷத்துலேருந்து ரெண்டு நிமிஷம் வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கி விட்டுக்கோங்க. capsicum வேகிறதுக்கு தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லைங்க, அந்த எண்ணெயில் வதக்குனாலே போதுமானது. இது வேகிறதுக்கு பார்த்திங்கன்னா மூணு நிமிஷம் எண்ணெயில் வதக்குனாலே நல்லா வெந்து வந்துடும். தண்ணி சேர்த்துட்டு வதக்குனிங்கன்னா லைட்டாக சவ சவன்னு ஆயிரும். capsicum நல்லா க்ரன்ச்சியாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இதை வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுடுங்க. ஓவராலாக ஒரு ரெண்டு நிமிஷம் சேர்த்து வதக்கிடுங்க. உப்பு சேர்த்துட்டு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சிடலாம். இது வேகிறதுக்குள்ளே இதுக்கு தேவையான பொருளெல்லாம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். வேர்க்கடலை பார்த்திங்கன்னா வறுத்த வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு வேர்க்கடலை எடுத்துக்கோங்க. இதை தோலை உரிச்சிட்டோ இல்லை தோலை உரிக்காமலோ லைட்டாக பவுடர் பண்ணி அரைச்சி எடுத்துக்கோங்க. பல்சில் வச்சு ஒரு ரெண்டு சுற்று சுற்றுனிங்கன்னா நல்லா கொர கொரப்பாக அரைஞ்சி வந்துடும். இது கூடவே மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் நல்லா துருவிட்டு எடுத்துக்கலாம். இப்போ capsicum பார்த்திங்கன்னா நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இது வெந்துருச்சா வேகலையான்னு சொல்லி செக் பண்ணுறதுக்கு கரண்டி வச்சு லைட்டாக நசிச்சு பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக நசிஞ்சு வரணும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா capsicum வந்து நல்லா வெந்து வந்துருச்சுன்னு அர்த்தம்.
பாருங்கள், கரண்டியை வச்சு இந்த மாதிரி லைட்டாக நசிச்சு பார்த்திங்கனாலே தெரியும், ரொம்ப சாஃப்டாக நசிஞ்சு வருதில்ல. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம வறுத்து வச்சுருக்கிற வேர்க்கடலை வந்து ஓவராலாக மூணு ஸ்பூன் வந்தது பவுடர் பண்ணதுக்கப்புறமா அதை சேர்த்துக்கலாம். துருவின தேங்காய் வந்து ஒரு கைப்பிடி அளவு அதையும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா பரட்டி விட்டுடுங்க. இது தாங்க இந்த கேப்சிகத்துக்கு ரொம்பவே நல்ல டேஸ்ட்டை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கக்கூடியது. அதுவும் முக்கியமாக சொல்லணுன்னா வேர்க்கடலை சேர்த்து இந்த பொரியலை செய்து பாருங்கள், அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வெறுமனே குடமிளகாவை பொரியலாக செய்து கொடுத்தோன்னா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி வேர்க்கடலை தேங்காய் எல்லாம் சேர்த்து பொரியல் பண்ணி கொடுக்கும்போது அதோட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் செய்து பாருங்கள். அது மாதிரி நம்ம இப்போ வேர்க்கடலை சேர்த்துட்டு கலரி விடும்போது லைட்டாக அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் ஒரு நிமிஷத்துக்கு மூடி போட்டுட்டு இடையில திறந்து திறந்து கலரி விடுங்க. அவ்வளவு மணமாக இருக்கும், டேஸ்ட்டும் அவ்வளவு சூப்பராக இருக்குங்க. இது வந்து காரக்குழம்பு, சாம்பார் சாதம் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் ரொம்பவே நார்ச்சத்து இருக்கிறதுனால டைஜஷன் ப்ராப்ளம்லாம் இருக்கிறவங்க அடிக்கடி இதை சாப்பிட்லாம், ரொம்பவே நல்லது. இந்த டேஸ்டான ஹெல்த்தியான குடமிளகாய் பொரியலை இதே மெத்தடில் நீங்களும் ஒரு முறை செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.